One Voice வீடியோஸை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க அண்ட் மறந்துடாம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.
தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைப்பில் இருப்பவர் the one and only Mister Delhi Rajagopalan, right from Delhi. Sir வணக்கம், எப்படி இருக்கீங்க?
சௌக்கியமா இருக்கேன், நமஸ்காரம். நல்லா இருக்கேன், சௌக்கியமா இருக்கேன். ஆக மொத்தம் மூணாவது கேள்விக்கு வரலாம். ஸ்டாலின் அவர்கள் இன்று
சார் இன்னும் ஒரே ஒரு கொஸ்டின் சார். இந்த இதுல அவர் 1967 1977 கோடிட்டு காமிச்சிருக்கிறார் சார். ஆட்சி அதிகாரம் மாறும், வாகை சூடும் வரலாறு திரும்புமா அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. நீங்க என்ன சார் சொல்றீங்க? 1967 Congress to DMK, DMK 1977ல dmk to admk, அதே மாதிரி இப்ப வந்து மாறும்னு நினைக்கிறீங்களா?
திரும்பும் திரும்பும் கண்டிப்பாக மாறும், மாறும், கண்டிப்பாக மாறும்.
ஓகே,
பொதுமக்களுக்கு இருக்கக்கூடிய வீழ்ச்சி என்பது வேறு விஷயம். அது அவர்
மாறும்னா அப்ப vijay வந்து ஆட்சி பிடிப்பார்னு சொல்ல வரீங்களா?
vijay சொல்லக்கூடிய கருத்துக்களை நான் வரவேற்கிறேன். காரணம், 1967இல், 1977இல், 2025, 26 இந்த மூன்றுத்தையும் துண்டு துண்டா பார்த்தீங்கன்னா 67லேருந்து நான் பர்சனல் அனுபவம் இருக்கு, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்.
ம் ம்
My father was closely associate with Swatantra Party and Rajaji.
ம் ம்
1967 இன்று நாம் இருவரும் பேசிக்கொண்டு இருக்கும்போது காயிதே மில்லத் அவருடைய நூலகத்தை டெல்லியில் திறக்க இருக்கிறார்கள்.
ம்
காயிதே மில்லத்தும் ராஜாஜியும் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு உள்ள இருந்தாங்க சார், சுதந்திரா பார்ட்டியோட காங்கிரஸை தூக்கி அடிக்கணும்னுட்டு.
ம்
அதே பி ராமமூர்த்தியும் ராஜாஜியும் ஒரே மேடையில் இருந்தாங்களே. பி ராமமூர்த்தி சிபிஎம் இன்னும் கொஞ்சம் நொண்டி நொண்டி வருவாருங்க.
சரி.
அவருக்கு உடல் இல்லை. அவர் அப்போது 67 இஷ்யூ டிஃப்ரெண்ட்டுங்க, 77 இஷ்யூ டோட்டலி டிஃப்ரெண்ட்டுங்க, 2026 is totally different. அங்கே மூணு கட்டத்திலையும்
ம்
அங்கே வந்து அண்ணாதுரை, கருணாநிதி, இப்போ ஸ்டாலின், மூணு பேர் தான் இருக்காங்க. இந்த மூணு விஷயத்தை பார்த்தீங்கன்னா இன்று தமிழகத்தில் ஸ்டாலினுக்கு எதிராக இருக்கக்கூடிய அலை என்பது, ஆன்டி இன்கம்பன்சி என்பது 100க்கு 80% இருக்குங்க.
ஓகே. 100க்கு 80 இருக்கு அப்படின்றீங்க. ஓகே.
இருக்கு. அதனுடைய வீச்சு தான் நேற்று விஜயினுடைய கூட்டம் அதிகமாக வந்தது.
இந்த
இன்று அமித்ஷா பேசும்போது கூட்டம் வருகிறது பொதுமக்களிடையே. அதுக்கு காரணம் என்ன என்று கேட்டால், மு கருணாநிதியுடைய மகன் மு க ஸ்டாலின் அவர் திறமையற்ற அரசாங்கம், அவருடைய தகப்பனார் மாதிரி செய்யவில்லை, திமுக எம்பிக்களை எம்எல்ஏக்களை அவர் ஒழுக்கப்படுத்தவில்லை, குடும்ப சண்டையை பெருசாக்கினார், தயாநிதி மாறன் கலாநிதி மாறன் சண்டை பெருசாக்கி விட்டது, டாஸ்மாக், ட்ரக்கு, மணல்,
ம்
தயாநிதி மாறன் கலாநிதி மாறன் சண்டை, கனிமொழி அயல்நாடு போனது எல்லாம் ஒரு 10 பாயிண்ட்டுங்க.
ம். ஓகே.
பொதுமக்களுடைய வீழ்ச்சி அதுதான் ஆரம்பங்க. 80% தான் ஒரு 1%, 2%, 5% எப்படியே கூட்டம் சேர்த்து பார்த்தா 80 வரும்.
ஓகே. ம்.
இவர் மு கருணாநிதியுடைய மகன் மு க ஸ்டாலின் 2019 தோத்துட்டாருங்க, before he elected as chief minister. காரணம் என்னன்னா, அகில இந்திய அளவில் ராகுல் காந்தி பிரதமராக முன்னிறுத்தியது திமுக.
ஆமா, முதல்ல வந்து அவர் தான் அந்த மேடையில வந்து ராகுல் காந்தியை வந்து பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டா சொன்னாரு.
2026 7 years ஆச்சு, அவர் வரவே இல்லைங்களே. ஆக மொத்தம் தமிழ்நாடு மக்கள் பொய் சொல்ல போய் நீட்டு மாதிரி தானே இதுவும் ஒரு பொய்ங்க.
ம். ஓகே.
மூன்றாவது முறையாக, அதாவது 2024 கோஷம் என்ன, யார் பிரைம் மினிஸ்டராக வரக்கூடாது என்பதை திமுக நிர்ணயிக்கும். 40 சீட் வாங்கிட்டாங்க. ஆனா நரேந்திர மோடி அங்க வந்து உட்காந்துட்டாங்க. இதெல்லாம் ஃபெயிலியர் கன்சாலிடேட் ஆகுங்க.
அப்ப 2026ல ஒரு மாறுதல் இருக்குன்னு சொல்றீங்க. அது வந்து அதிமுக பாஜக கூட்டணியா இருக்கும் அப்படின்னு சொல்ல வரீங்களா சார்?
நான் மாறுதல் என்பது கூட்டணி அரசாங்கத்தை நோக்கி போகிறது. அது திமுக செய்த கூட்டணியாக இருக்கலாம், அதிமுக தலைமையில் இருக்கலாம். ஆனால் தமிழகத்தில் ஒரு கட்சி ஆட்சி வராது 2026இல்.
ஓகே, அதுதான் மாற்றம் அப்படின்ற மாதிரி நீங்க சொல்றீங்க.
ரொம்ப டஃப்பா இருக்கும். கூட்டணி ஆட்சின்னு வந்துடுச்சுன்னு வச்சுங்க, 6 மாசம் ஓடும்.
ம்.
அதுக்கப்புறம் எல்லாம் பிச்சுப்பாங்க.
ஓகே.
காவேரின்னு வாங்க, கீழடின்னு வாங்க, அப்புறம் சோழன், ராஜ சோழன், மணி அடிக்கிற செங்கோல், ஏதாவது ஒன்று பிச்சு. எஸ்பெஷலி இந்த திருமாவளவன் அந்த அந்த வைகோ இருக்கிற மட்டும் வயத்துல பிள்ளை பூச்சி வச்சுன மாதிரி குடஞ்சிட்டே இருப்பாங்க. கொட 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 கொடக்கு வயத்துல ஒரு இரிட்டேஷன்.
ஓகே. ம்.
எஸ்பெஷலி திருமாவளவன் இந்த வாட்டி அவர் ஜெயிக்கிறது கஷ்டங்க.
ஓகே. ம்.
ஸோ இது இந்த விஷயத்தை பார்த்தீங்கன்னா இதுதான் உங்களுக்கு இருக்கக்கூடிய யதார்த்தம். 2026இல் நேற்று விஜயினுடைய கூட்டத்தை பார்த்து, பொதுமக்களுடைய அலைகளை பார்த்து, இன்று அமித்ஷாவுடைய கூட்டத்தை பார்த்து எனக்கு ஒரே ஒரு மனதில் வரக்கூடிய எண்ணம், தமிழ்நாடு அசம்பிளி 10 அசம்பிளி நான் பார்த்துருக்கேங்க.
ம். ம்.
This time is going to be different.
Okay.
It is anti Stalin votes.
Okay. ம்.
இது அவர் ஒன்னுன்னு சொல்றேன் பாருங்க.
ம். சொல்லுங்க.
ஸ்டாலின் வந்து பீகார் போறான்னு சொன்னீங்க நீங்க.
ஆமா.
எதுக்கு போறாரு அவரு? ராகுல் காந்தியோட நடைபயணத்துக்கு போறாரு.
ராகுல்.
காரணம் என்ன கேட்டால், நேற்று விஜய்க்கு கிடைத்த கூட்டத்தை பார்த்து காங்கிரஸ் கட்சி தமிழகத்தில் திமுகவிற்கு எதிராக ஆன்டி இன்கம்பன்சி இருப்பதனால் தமிழகத்தில் விஜயுடன் போகலாமா என்று ஒரு சாரார் கூறுகிறார்கள், விஜயுடன் போக வேண்டும் என்று.
ஓ! ஓகே. ம்.
அப்ப போயிட்டாங்கன்னா திமுகவுக்கு அம்பல்.
திமுக மிகப்பெரிய பிரச்சனை ஆயிடும் சார். ஏன்னா வந்து சிறுபான்மையினர் ஓட்டு எல்லாமே வந்து கிட்டத்தட்ட ம்.
இப்ப பாருங்க, ஒரே ஒரே நிமிஷம்.
ம்.
ஸ்டாலின் பீகார் போய் ராகுல் காந்தியோட நடைபயணம், இப்போ தமிழ்நாட்டில் இவங்க நடைபயணம் போனாரு, நாளை நமது ராகுல் காந்தி வந்தாருங்களா சார்?
வரல. ம்.
இவர் ஏங்க அங்க போறாரு? காரணம், vijay மூலமாக தமிழகத்தில் 50% of the Congress men are against DMK.
ம்.
அதை சரிப்படுத்துறதுக்கு தான் போறாரு ராகுல் காந்தி, சரிப்படுத்துறதுக்கு. நீ ராகுல் காந்தி வந்து போகாதீங்க விஜயோட.
ம்.
தமிழகத்தில் ஒரு உள்கட்சி குழப்பம் ஏற்பட்டிருக்கிறது.
ஓகே. ம்.
அவரு 3ஆம் தேதி இன்னும் next week he's going to USA, இது யூகே போறாருங்களா, ஜெர்மனி. 3ஆம் தேதி கிளம்ப 12ஆம் தேதி வராரு.
ம். ம்.
அண்ணா பிறந்த நாள் அன்னைக்குள்ள வந்துருவாரு.
ம்.
ஆக மொத்தம் அவருக்கு இருக்கக்கூடிய எதிர் பிரச்சனைகள், one, how to keep up the DMK alliance; second, how to fight ADMK BJP; third, how to neutralise Vijay; fourth, his health condition; fifth, DMK இருக்கக்கூடிய குழப்பங்கள், கட்சி குழப்பங்கள்.
ம். ஓகே.
இவ்வாறு ஜனவரி பிப்ரவரி ரொம்ப குரூஷியல் மந்த்துங்க கணேஷ்.
ஆமா சார்.
பிப்ரவரியில உங்களுக்கு சீட்டெல்லாம் அலோகேட் பண்ணிட்டான்னு வச்சுங்க, பை the time BJP வந்து admk வந்து 30 சீட்க்கு 25 கேட்குறாங்க, 30 கொடுக்குறாங்க அப்படின்னு வச்சு ஏதாவது ஒரு பேச்சு வச்சுங்க.
ம்.
ஓ பன்னீர்செல்வம் இப்ப கட்சி ஆரம்பிக்க எம்ஜிஆர் திமுகன்னு சொல்லிட்டாங்க இப்போ.
ஆமா.
அது உறுதியா வரல, வரப்போகுது. அதே மாதிரி பாமக ரெண்டா உடைஞ்சதுன்னா
ம்.
அன்புமணி ராமதாஸ் admk போயிட்டு ஐயா ராமதாஸ் 86 இயர்ஸ் ஓல்டு குடு குடு தாத்தா இங்க வந்துட்டாருன்னா.
எங்க சார்? இங்க என்ன dmk பக்கத்துல வர்றதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு அப்படின்ற மாதிரி பாக்குறீங்களா அப்போ?
இருக்கு இருக்கு இருக்கு. அப்படி இருக்கும்போது இவர் சீட் அட்ஜஸ்ட்மெண்ட் என்ன பண்ணுவாருங்க ஸ்டாலின்?
சார் மிகப்பெரிய கஷ்டம் சார். முதல்ல தேமுதிகவும் இந்த பக்கம் வரதா சொல்றாங்க. அதுக்கப்புறம் பாட்டாளி மக்கள் கட்சி, காங்கிரஸ், விசிகா, கம்யூனிஸ்ட், இடதுசாரிகள், இவங்கெல்லாம் வந்து அதுக்கப்புறம் வந்து முஸ்லீம் லீகு, இவங்கெல்லாம் எப்படி சார் வந்து சீட் அலோகேட் பண்ண முடியும்?
அப்போ ஒண்ணு பண்ணலாம், 234ங்கிறது 500 பண்ணிட்டோம்னா அசம்பிளி சரியாயிடும்.
<laughs>
அதுதான் தான் நான் சொல்றேன், திமுக ஒரு மாபெரும் இடையூறில் இருக்கிறது என்று.
ம். ஓகே. அதே மாதிரி வந்து இன்னைக்கு பாட்னா போறார்ல சார், பாட்னா போகிறதுனால வந்து அந்த அதாவது காங்கிரஸ்ல இருக்கிற அந்த ஒரு இஷ்யூவை சால்வ் பண்ணிடலான்னு நினைக்கிறாரா? அதுக்கு வந்து ஒரு சொல்யூஷன் கிடைக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
ராகுல் காந்தி ஸ்டாலின் உறவை பிரிக்க முடியாதுங்க.
ஓகே. ம்.
அது வந்து இதுக்கு பதில் எப்படி சொல்றதுன்னு கேட்டீங்கன்னா, ராகுல் காந்தி மு க ஸ்டாலின் மாபெரும் மரியாதை வைத்திருக்கிறார், அன்பு வைத்திருக்கிறார், கட்சி ரீதியாக இருக்கு. அவர் சொல்லிடுவாரு ராகுல் காந்தி, அவனா போட்டோம் விஜயோட நான் அவனோட தான் இருக்கேன்னு.
ம்.
காங்கிரசுக்குன்னு இருக்கக்கூடிய அந்த முஸ்லீம் வாக்காளர்களை vijay பெறுவாரேயானால்
ம்.
CONGRESS தோத்துடும்.
ஆமா, காங்கிரஸ்க்கு ஒரு வாட்டி அவங்க ஓட் போட்டு பழகிட்டாங்கன்னா அது நிச்சயமா காங்கிரஸ்க்கும் அது பெரிய பிரச்சனை ஆயிடும்.
அது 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 வந்து நீ அந்த அந்த விஷயத்துக்குள்ள நான் போறதுக்கு இப்ப விஷயம் இல்லை. ஏன்னா இப்போ ராகுல் காந்தி நம்பிட்டு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய காங்கிரஸ்காரங்களும் சொல்றாங்க, vijay வந்துட்டாப்ப நம்ம இன்னும் வயசாயிடுச்சு, நம்ம இன்னும் விஜயோட போலாமே பெட்டர்.
ம்.
அவனு பாஜக எதிர்க்கிறாரு, அதிமுக எதிர்க்கிறாரு, நம்ம அங்க போயிடலாமே, நம்மளுடைய பாலிசி அதுதானே சொல்றாரு.
ம்.
ஏங்க நேத்தி vijay
ம்.
எல்லா கட்சியும் தாக்கினாரு, எல்லா சினிமா நடிகரையும் தாக்கினாரு, CONGRESS வந்து எங்க விட்டு வச்சாரு?
ஆமா, காங்கிரஸ் பேசவே இல்லை சார். எல்லாத்தையும் தாக்குனா நான் காங்கிரஸை பேசல. ம்.
விஜயகாந்த் பிடிச்சாரு, எம்ஜிஆர் பிடிச்சாரு, எடப்பாடி பழனிசாமி பிடிச்சாரு, பாஜகவை பிடிச்சாரு, நரேந்திர மோடி திட்டினாரு, நரேந்திர மோடி ஜின்னு சொன்னார், இவர் ப்ரோன்னாரு, அவர் அங்கிள்னாரு. அவர் பேசியதுல ஒரு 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 சாராம்சம் ஒன்றும் இல்லையே தவிர ஆப்டிக்ஸை கிரியேட் பண்ணி விட்டார்.
ம். ஆமா சார், கம்ப்ளீட்டா ஆப்டிக்ஸா தான் சார் இருந்துச்சு. எண்ட் டு எண்ட் ஆப்டிக்ஸா தான் இருந்துச்சு. பட் இருந்தாலும் வந்து அந்த ஒரு 35 நிமிஷத்துக்கு மக்களை ஒரு கட்டுப்படுத்தி வச்சிருந்த மாதிரியும் இருந்துச்சு. ஃபைனலா.
He has become little best orator மாதிரி வந்துருச்சு. இப்போ ஒரு இது பார்க்காத பேசுறாரு, நோட்ஸ் இல்லாத பேசுறாரு.
ஆமா. ம். ஆல்ரைட் சார், பார்ப்போம் எப்படி போக போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இந்த 3 நிகழ்வுகளையும் நம்ம வந்து பேசிட்டோம். நிச்சயமா இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன் சார். அதுவரை நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோவில் மனது விட்டு விறுவிறுப்பான செய்திகளை சொல்லுவதனால் வாசகர்கள், நேயர்கள் கண்டிப்பாக இதை ரசிப்பார்கள். காரணம், நம்ம ஒரு புது ஆங்கிள் கொடுத்திருக்கோம். vijay
நிச்சயமா சார். ம்.
ஸ்டாலினை பற்றி கணேஷ் Rajagopalan பேசுவது நீங்க கிரிட்டிசைஸ் பண்ணலாம், என்ன கணேஷை கிரிட்டிசைஸ் பண்ணுங்க, ஆனா உங்களுடைய காமெண்ட்டை இது கீழே எழுதுங்க, இது ரைட் இது தப்புன்னுட்டு.
ம்.
அடுத்த வீடியோல நாங்கள் அதுக்கு ஆன்சர் பண்றோம். திருத்திப்பதற்கு நான் முயற்சி பண்றேன். Even at the age of 75 I am ready to correct myself.
Right sir. நேத்திக்கு vijay, இன்னைக்கு அமித்ஷா, நாளைக்கு வந்து நம்மளோட முதல்வர் ஸ்டாலின் பாட்னா போறாரு. என்னதான் சார் நடக்குது? முதல்ல வந்து அதை சொல்லுங்க.
கணேஷ் நேயர்களுக்கும் ஒரே ஒரு முக்கிய செய்தி என்ன என்று கேட்டால், தாங்கள் கூறிய மாதிரி தமிழ்நாடு அரசியல் பத்தி கொண்டு எரிகிறது. இன்று அமித்ஷா பேசியதனுடைய முக்கியத்துவம் என்ன என்று கேட்டால், அதை அவர் இன்று கேரளாவில் நடந்த மலையாள மனோரமா ஃபங்க்ஷனிலும் அதே தான் பேசினார். சென்னை இது திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய அந்த பூத் ஒர்க்கிங் மெம்பர்ஸ் கிட்டே அதான் பேசினார்.
ம்.
திமுகவை வேரோடு பூண்டி எறிவேன், அகர்த்துவேன், அடுத்த ஆட்சி அதிமுக பாஜக என்டிஏ ஆட்சி.
ம்.
உதயநிதி எப்பொழுதும் முதலமைச்சராக முடியாது.
ம்.
டிஎம்கேக்கு உக்காடுக்கே பெங்துங்கான்னு சொல்லி ஒரு உள்துறை அமைச்சர் சொல்லுகிறார் என்றால் அவர் அதையும் சொல்லுகிறார், மு க ஸ்டாலின் ஊழல் பேர் வழி, கருப்பு, ஏனோ எவ்ரிதிங் பிளாக் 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 எல்லாம் கருப்பாக இருக்கிறது, இருட்டில் இருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகம்.
ம். ம். ம்.
செந்தில் பாலாஜியும் பொன்முடி பெயரையும் எடுத்துக்கொண்டார்.
ம்.
அப்படி இருக்கும் பொழுது பாஜக 100க்கு 100% களம் இறங்கிவிட்டது திமுகவை அகற்றுவதற்கு.
ஓகே.
எடப்பாடி பழனிசாமியுடன் கைகோர்த்து விட்டதை அவர் ஊர்ஜிதப்படுத்தினார் என்று அண்ணாமலையும் அந்த மேடையில் இருந்தார், நயினார் நாகேந்திரனும் இருந்தார். அண்ணாமலைக்கு நல்ல புகழாரம் சூட்டினார் அமித்ஷா. நயினார் நாகேந்திரன் அவர் ஊர்க்காரர், அந்த ஊர்க்காரர்.
ஆமா. ம்.
பாஜகவினுடைய 7 மண்டலங்களில் ஒரு பூத் கமிட்டி ஒர்க்கர்ஸ் பண்ண போறாங்க மீட்டிங்.
ம்.
25,000 பேர் இன்னைக்கு வந்திருந்தாங்க. அடுத்ததாக மதுரையிலோ அடுத்தது விழுப்புரத்திலோ வைக்கிற மாதிரிலாம் வச்சுட்டு இருக்காங்க. 7 இடத்தை தேர்ந்தெடுத்து விட்டார்கள்.
சரி.
அடுத்த மீட்டிங்க்கு ராஜ்நாத் சிங் வரப்போறாரு.
ஓகே. ம்.
ஃபைனலா சென்னையில் நடக்க போறதுக்கு பிரைம் மினிஸ்டர் வரப்போறாரு.
Okay, super sir.
அது டிசம்பர் ஜனவரி பிப்ரவரி மட்டும் போயிடும்.
ஓகே.
இதுல நயினார் நாகேந்திரனுக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பொறுப்பு என்ன என்று கேட்டால், தமிழகத்தை கட்சியை வளர்க்க வேண்டும்.
ம்.
18% வாக்குகள் ஏற்கனவே நம்மளுக்கிட்ட இருக்கு. 21% வந்து டிஎம்கே கிட்ட வந்தா 39% நம்மளுக்கு வந்தாச்சு.
ம்.
இன்னொரு 10-15% நம்ம நிச்சயம் எடுப்போம் என்று சொன்னார். அதுதான் ஒரு முக்கிய திருப்பம். இருப்பினும் அமித்ஷாவிற்கு மனதில் இருக்கக்கூடிய கோபம், தாக்கம் உதயநிதி மீது இன்று வெளிப்பட்டது.
ம். ரொம்ப ரொம்ப நன்றி sir. That shows your interest. Thank you. நன்றி, வணக்கம்.